வணக்கம் நண்பர்களே, Vijay dairy ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு நிறைய பேரோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு வந்து நம்ம போட்டிருக்கோம். நிறைய பேருக்கு இந்த மாதிரி கொம்பு இல்லாத அழகான உயர்தர ஹெச்எஃப் மாடுகள் வாங்கணும்னு ஆசை இருந்திருக்கும். கிட்டத்தட்ட அந்த மாடுகள்லாம் வெளியில் போய் நீங்கள் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா, ஒரு லட்ச ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வாங்க முடியாத நிலைமையில் இருப்பீங்க. உங்களுக்காக நல்ல ஆஃபராக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கொம்பு இல்லாத மோட்டி டைப்பில் செனை போடக்கூடிய பருவத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சு கன்றுகள் நம்ம பண்ணையில் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில் மற்றும் மார்த்தாண்டம், கிட்டத்தட்ட விருதுநகர் போன்ற மாவட்டத்தில் கிடைக்காத கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் அமைஞ்சிருக்கு. நம்ம பண்ணை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இதை மாதிரி உயர்தர ஹெச்எஃப் மற்றும் ஜெர்சி கன்றுகள் வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் பார்க்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் பார்க்கணுன்னாலும் சரி, நீங்கள் நம்மகிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இந்த கண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வள்ளியூருக்கு வந்து நம்ம அந்த கண்டை கொடுத்துருந்தோம். அதேமாதிரி இன்றைக்கி ஒரு கண்டு வள்ளியூருக்கு விற்பனை ஆகிருந்தது. அந்த கண்டோட வீடியோ வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வாட்ச் பண்ணதுக்கு மிக்க நன்றி.